வணக்கம். இந்த தொகுப்பில் உங்களுடைய ஜாதகத்தில் புதன் நீச்சம் அடைந்து விட்டால் என்னென்ன பாதிப்புகள் உங்களுக்கு ஏற்படும், அதிலிருந்து எப்படி உங்களை பாதுகாத்து கொள்ளலாம் என்பதை பற்றி இந்த தொகுப்பில் நாம் பார்ப்போம். புதன் பகவான் என்றாலே அவர் கல்விக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர். புதன் உச்சமாக இருக்கும் நிலையில் ஒருவருடைய கல்வி கேள்வியில் மிகவும் சிறந்து விளங்குவார்கள். அது மட்டுமல்லாமல் பலரால் போற்றப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். இதுவே புதன் கிரகணம் நீச்சம் அடையும் பொழுது இது அப்படியே எதிர்மறையாக அமையும். எப்பொழுதும் உங்கள் மனதில் ஏதேனும் ஒரு கவலை இருந்து கொண்டே இருக்கும். உங்களிடம் உள்ள அதிர்ஷ்டம் குறைந்தது போல் நீங்கள் உணர்வீர்கள். நீங்கள் எந்தவித வேலையிலும் செய்யும் பொழுது முழு கவனமும் இல்லாமல் அதில் ஏதேனும் தவறுகள் ஏற்பட்டு அதனால் ஏதேனும் உங்களுக்கு பாதிப்புகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இப்படிப்பட்ட புதன் பகவானால் ஏற்படும் தோஷங்கள் நீங்க கடல் நீரோ அல்லது கங்கை நீரோ தான் தேவைப்படும். ஆனால் அனைவருக்கும் இந்த நீர் கிடைக்காது. நாம் அதற்கு பதிலாக நிலத்தடி நீரை நாம் பயன்படுத்தி கொள்ளலாம். அதாவது எல்லோரது வீட்டிலும் இப்பொழுது போர் போட்டு கொண்டிருப்பார்கள். அந்த நீரில் நீங்கள் சிறிது கல்லுப்பை கரைத்து, கல்லுப்பு தான் பயன்படுத்த வேண்டும், தூள் உப்பு உபயோகிக்க கூடாது. இந்த கல்லுப்புடன் சிறிது மஞ்சள் கடுகு எடுத்துக்கொண்டு அதில் தேன் கலந்து கொள்ள வேண்டும். இதனை நீங்கள் குளிக்கும் தண்ணீரில் கலந்து அந்த நீரில் நீங்கள் குளித்து வர வேண்டும். வாரம் ஒரு முறை இப்படி இந்த நீரில் நீங்கள் குளிப்பதன் மூலம் புதனால் ஏற்படும் தோஷங்கள் விலகும். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்கள் தெரிந்து கொள்ள Siththarkal Manthiram யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.